நேருக்கு நேர். It's between Bengal Warriors and Haryana Steelers.
எதிர் கார்னர்ல இருந்து உள்ள வந்து அப்படி பிளாக் பண்ணலாமாலாம் யோசிச்சுட்டு இருப்பார். அஜா என்னமா ஆச்சு? மீண்டும் தேவாங். அந்த ஒரு ஆளா என்னங்க பிடிக்கிறதுனா பிடிக்கலாமே மத்தவங்க. போன வருஷம் பட்டா ஞாபகத்துல இருக்கா அப்படின்ற தேவாங்கு இப்போதாங்க அவரை சூப்பர் டேக்கிள்ல பிடிக்கிறாங்க.
நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுல இது ஒரு சேஞ்சஸ் சொல்லலாம். இங்க பாருங்க, வாவ், அழகான ஒரு டிஃபென்ஸுங்க. எதிர்பார்க்கவே இல்லை. சிவம் பட்டாரு, ராகுல் சக்பால் அவர் அவ்வளோ ஒரு ஈஸியா தொட முடியாது. ஓ, எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு திவாங்க ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கிறாருங்க.
போனஸ் அந்த ஏரியால ஒரு கிக்கு. அதாவது அவரோட பேட்டர்ன் என்னன்றது மத்தவங்களுக்கு தெரியும். இந்த முறை நீரஜ் ஏறி வந்தாப்ல மடக்கிடலான்னு நடக்கல. பெங்கால் வாரியர்ஸை பொறுத்தளவுக்கு அவங்க டிஃபென்ஸ்ல வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு சாலிட் பர்ஃபார்மன்ஸ். எப்பா சொல்லிட்டு இருக்கும் போதே கொத்து கொத்தா குடுக்குறீங்களே, ஆனால் கொஞ்சம் மேனிபுலேட் பண்ணுவோம். சான்ஸ் யோசிக்க. இப்ப பிரதீக்கு தொட்டது லேட்டா இல்ல சிவம் பட்டாராவே இழுத்தாங்களா?
Yes. Number two and seventy-seven, eleven. Two points. Raider safe.
So raider save பண்ணிட்டாங்கன்னா இந்த ரெண்டு பேரும் வெளில போகணும். இதுதான் எடுத்து வச்ச எல்லா பாயிண்ட்டும் இப்படி பொத்து பொத்து கொடுக்குறீங்க.
Two points. Haryana Steelers.
முதல் ஹாஃபை வந்து நாங்க பிரிச்சு பிரிச்சு வச்சோம் அப்படின்னா முதல் பத்து நிமிஷம் பாருங்க, பதிமூணு பத்து நிக்குது, பதினொன்னு இருபதுன்னு சொல்லி இந்த பக்கம் பத்து ஒன்பதுன்னு தான் போயிருக்கு.
பெங்கால் கோச் நவீனை பத்தி சொல்ல முடியுமா? அதுக்கு முன்னாடி அமுக்கி இருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். பிரில்லியன்ட்டுங்க தேவாங் காலி. இப்போ super tackle opportunity, all out செய்வாங்களா ஹரியானா? வினய் விரட்டுறாரு, உருவிட்டு போயிட்டாரு. ரெண்டு பேரும் அவுட்டா? ஆல் அவுட்டா?
Number seventeen out.
ஓ, ஒருத்தர் மட்டும் தான், Mayur கதை மட்டும் Out.
One point Haryana Steelers.
என்ன அழகா அவர் வந்து மன்னிப்பு கேட்டார் பாருங்க. அது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கிக்கு வந்து மூஞ்சில பட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு பதிலுக்கு பதில் கொடுத்துருக்காங்க Bengal warriors.
Number forty-four, three.
ஏங்க அருமையான பாயிண்ட்டுங்க, ரெண்டு. தேவாங் ஆன் ஃபயர். கடல் அலை மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காரு. ஹரியானால கடல் கிடையாது, ஆனா கபடி கடலுங்க அவரு.
மறுபடியும் பாத்தீங்கன்னா பெங்கால் வாரியர்ஸ் சூப்பரான ஒரு ஆல் அவுட்டை நிகழ்த்தி இருக்கிறாங்க.
Point Haryana Steelers. All out. One plus two, three points.
இதுல வினய் வந்து டுவா டைல கில்லி. போன சீசன் நாற்பத்தி ஒன்பது புள்ளிகள் எடுத்து டாப்ல இருந்தாரு. அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலையே.
Raider safe.
Super ரைடாங்க.
இருக்குங்க, கண்டிப்பா மூணு பாயிண்ட் இருக்கு.
Number seventeen and ten out.
நிதேஷ் மோதிட்டாரு.
seventeen first, then
next மேட்சுக்கெல்லாம் அவரு நல்லா விளையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதுல சின்னதா ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாயிரும். இங்க பாருங்க, ஐயோ போனஸ் கிட்ட வச்சு ஒரு டைவ் கேட்ச் பண்றாரு.
மன்பிரீத் நல்லா இருக்குல்ல?
I like that ஆட்டிடியூடுங்க.
மன்பிரீத் டீமுக்கு எதிரா மீசைய முறுக்கிற பார், அதுதான் தேவாங். போன வருஷம் ஃபைனல்ல விட்டுத இந்த வருஷம் மொத கேம்ல காட்டியே தீர்வேன்னு ஒரு வெற்றி.
Raider out, Raider out, Raider out.
கடைசி ஃபேஸ்ல மட்டும் ஒரு ஆறுதல் பரிசா கொஞ்சம் மேல வந்திருக்கிறாங்க ஹரியானா.